ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to பாரதி பாடசாலை. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ஜியாகிரபியில் இருக்கிற புவி அமைவிடம் மற்றும் இந்தியாவின் அமைவிடம் நிலத்தோற்றம் வடிகால் அமைப்புன்ற டாப்பிக்கில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, புவியானது துருவ பகுதியில் தட்டையாக உள்ளது, இது சரியானது. புவியானது நிலநடுக்கோட்டு பகுதியில் சற்று பருத்தும் கோள வடிவமாகவும் காணப்படுகின்றது, இதுவும் சரியானதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா வாக்கியம் 3 2 சரி. விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்று குறிப்பிட்டவர் ஆரியபட்டர். முதன் முதலில் நில வரைபடத்தில் அச்சு தீர்க்க கோடுகளை வரைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாலமி. ஜியோகிராஃபியா என்ற நூலின் ஆசிரியர் தாலமி. புவியின் மையத்தில் காணப்படும் 0 டிகிரி அச்சக்கோடு டேஷ் எனப்படும் நிலநடுக்கோடு. புவியில் எத்தனை அச்சக்கோடுகள் வரையப்பட்டுள்ளன? 181. பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு நிலநடுக்கோடு. மகர ரேகை 23 டிகிரி, அண்டார்டிக் வட்டம் 66 டிகிரி, தென்துருவம் 90 டிகிரி. நிலநடுக்கோட்டிலிருந்து 0 டிகிரி வடக்கில் கடகரேகை 23 டிகிரி உள்ள பகுதி வெப்பமண்டலம். வட அரைக்கோளத்தில் ஆர்டிக் வட்டம் 66 டிகிரி முதல் வடதுருவம் 90 டிகிரி வரை உள்ள தென் அரைக்கோளத்தில் அண்டார்டிக் வட்டம் 66 டிகிரி தென் முதல் தென் துருவம் 90 டிகிரி தென் வரை உள்ள பகுதி குளிர்மண்டலம். தீர்க்க கோடுகளில் 0 டிகிரி தீர்க்கக்கோடு எவ்வாறு அழைக்கப்படுகின்றதுனா முதன்மை தீர்க்கக்கோடு. ராயல் வானியல் ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளதுனா கிரீன்விச். ஒருவர் மேற்கிலிருந்து கிழக்காக 180 டிகிரி தீர்க்கக்கோட்டை கடந்தால் ஒரு நாள் குறையும், இது சரியானது. மாறாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி கடந்தால் ஒரு நாள் கூடும், இதுவும் சரியானது. ஆன்சர் வந்து வாக்கியம் 3 2 சரி. புவி தன் அச்சில் ஒரு முறை தன்னை தானே சுற்றி கொள்ளும் கால அளவு ஒரு நாள். 1 டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க சூரிய ஒளி எடுத்துக்கொள்ளும் நேரம் 4 நிமிடங்கள். ஒவ்வொரு தீர்க்கக்கோட்டிற்கும் நேராக சூரியன் உச்சியில் வரும்போது அக்கோட்டில் உள்ள எல்லா இடங்களிலும் நேரம் நண்பகல் 12 மணியாகும். இதுவே தல நேரம் எனப்படும். 0 டிகிரியிலிருந்து பன்னாட்டு திட்ட நேரம் கணக்கிடப்படுகின்றது. இது GMT என அழைக்கப்படுகின்றது. மெரிடியன் என்பதற்கு நண்பகல் என்று பொருள். குறிப்பிட்ட ஒரு தீர்க்கக்கோட்டினை ஆதாரமாக கொண்டு பொதுவான நேரத்தை அமைத்துக் கொள்வது திட்ட நேரம் எனப்படும். இந்தியாவின் மையத்தில் செல்லும் 82.5 டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோட்டினை ஆதாரமாக கொண்டு டேஷ் கணக்கிடப்படுகின்றது, IST கணக்கிடப்படுகின்றது. இந்தியாவின் திட்ட நேரம் எந்த தீர்க்கக்கோட்டின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது? 82.5 டிகிரி கிழக்கு. உலக அளவில் உள்ள நேர மண்டலங்கள் மொத்தம் 24 நேர மண்டலங்கள் இருக்குது. இந்தியாவின் நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா 32,85,263 சதுர கிலோமீட்டர்.
இந்தியா எந்த நாட்டுடன் குறைந்தபட்ச நில எல்லை கொண்டுள்ளது? ஆப்கானிஸ்தான். வங்காளதேசத்துடனான இந்திய எல்லையின் நீளம் 4156 கிலோமீட்டர். இந்தியாவும் இலங்கையும் பிரிப்பது பாக்நீர் சந்தி. இந்தியாவின் மேற்கு கடற்கரை மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை இணைக்கும் பாலமாக உள்ளது. இது சரியான கூற்று. கிழக்கு கடற்கரை தென்கிழக்கு மற்றும் கிழக்காசிய நாடுகளுடன் நெருங்கிய தொடர்பு கொள்ளவும் உதவுகின்றது. இதுவும் சரியான கூற்று தான். ஆன்சர் வாக்கியம் 1 2 சரி. இந்தியா ஒரு துணைக்கண்டம். இந்தியாவின் தீர்க்க ரேகை பரவல் 68 டிகிரி 7 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் வரை. குஜராத் மற்றும் அருணாச்சல பிரதேசத்திற்கு இடையே அமைந்துள்ள தீர்க்கக்கோடு 29 டிகிரி 18 மினிட்ஸ். இந்தியாவின் திட்ட நேர தீர்க்கக்கோடான 82.5 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகை எதன் வழியாக செல்கின்றதுனா மிர்சாப்பூர் அலகாபாத் வழியாக செல்கின்றது. இந்தியாவின் தென்கோடி முனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா முனை. இந்தியாவின் தென்கோடி பகுதியான இந்திரா முனை எங்கு அமைந்துள்ளதுன்னா அந்தமான் நிக்கோபாரில் அமைந்துள்ளது. இந்திரா கோல் முனை எங்கு அமைந்துள்ளதுன்னா ஜம்மு காஷ்மீரில் அமைந்துள்ளது. கிழக்கு மேற்காக இந்தியாவின் நீளம் 2933 கிலோமீட்டர். இந்தியாவின் மையத்தில் செல்லும் அட்சரேகை கடகரேகை, அது வந்து 23 டிகிரி இருக்கும் கடகரேகை. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் அமராவதி. இந்தியாவில் உள்ள மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். உலகின் இளமையான மற்றும் மிக உயரமான மலைத்தொடர் இமயமலை. புவி மேலோடு மடிக்கப்பட்டு மடிப்பு மலைகளாக உருவான மலைத்தொடர் இமயமலை. உலகின் கூரை என அழைக்கப்படுவது பாமிர் முடிச்சு. இமயமலையில் காணப்படும் முக்கிய கணவாய்களை அதன் மாநிலத்துடன் சரியாக பொறுத்துன்னு சொல்லியிருக்காங்க. காரகோரம் கணவாய் ஜம்மு காஷ்மீர், சிப்கிலா மற்றும் சுஜிலா கணவாய் இமாச்சல் பிரதேசம், பொமிடிலா கணவாய் அருணாச்சல் பிரதேசம், நாதுலா மற்றும் ஜெலிபிலா கணவாய் சிக்கிம். டிரான்ஸ் இமயமலை, மேற்கு இமயமலை எந்த பீடபூமியில் அமைந்துள்ளது? திபெத் பீடபூமி. எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் 8848 மீட்டர். நேபாளம் மற்றும் சிக்கிமிற்கு இடையே அமைந்துள்ள சிகரம் கஞ்சன்ஜங்கா. காட்வின் ஆஸ்டின் அல்லது கேட்டு சிகரம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியா. நங்க பர்வதம் சிகரம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியா. ஜம்மு காஷ்மீரில் இருந்து அசாம் வரை நீண்டு காணப்படும் மலைத்தொடர் சிவாலிக் மலைத்தொடர். சிகரங்களின் உயரம் மீட்டரில் அது பொறுத்துன்னு சொல்லி காட்வின் ஆஸ்டின் வந்து 8611 மீட்டர், மக்காலு 8481 மீட்டர், தௌலகிரி 8172 மீட்டர், காமெட் 7756 மீட்டர். சட்லெஜ் மற்றும் காளி ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ள இமயமலை குமாயூன் இமயமலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் போட்டீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணுமா நம்ம பாரதி பாடசாலை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.